அண்ணே என்னண்ணே சமையல்லாம் கரெக்டா போய்கிட்டு இருக்கு தானே, எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
அதெல்லாம் எந்த குறையும் இல்லம்மா, எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.
அண்ணே மணி ஆயிடுச்சுனே, 7 மணி ஆயிப்போச்சு. இனி எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. மொத பந்திக்கே சாப்பாடு இல்லைன்னு யாரும் கிளம்பிடக்கூடாது, சரிங்களா?
ஏம்மா எல்லாமே ரெடியா இருக்குமா, இட்லியிலேருந்து தோசையிலேருந்து எல்லாம் ரெடியா இருக்கு. இந்தா இதுல வந்து எல்லாத்துக்குமே வெஜ் பிரியாணி சொன்னீங்க, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், டக்குன்னு ஆயிடும்.
ஏன்னா 2000 பேருக்கு மேல வருவாங்க விசேஷத்துக்கு.
நீங்க 2000 பேருக்கு சொன்னீங்க, இப்போதைக்கு 1000 பேத்துக்கு ஆக்கியிருக்கேன். ஏன்னா மொத்தமா எல்லாரும் வரமாட்டாங்க, அடுத்து 1000 பேத்துக்கு அப்புறம் ஆக்கிக்கலாமா?
ஏன்னா நாங்க சொல்றதை நீங்க செய்ய மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. 2000 பேருக்கு மொத்தமா ஆக்குங்கன்னு சொன்னேனா இல்லையா?
இல்லம்மா, இன்னைக்கு முகூர்த்த நாள் வேற, எல்லாரும் அங்கங்க போயிடுவாங்க. அதுவும் இல்லாம ஒவ்வொருத்தர் தான் வருவாங்க. அதான்.
எனக்கு தெரியாதா? உங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியுமா? எல்லாரும் வந்தவங்க யாரும் போக கூடாது, எல்லாம் வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இது முடிஞ்ச உடனே அடுத்து நான் ரெடி பண்ணிடுறேம்மா.
மளிகை சாமான்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கு தானே? அதிக இதெல்லாம் போயிடல.
அம்மா மிச்சம் இருக்குமா.
அப்புறம் வந்து நான் பாக்குறேன். எனக்கு வேற மணி ஆகி போச்சு, எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சரிங்கம்மா சரிங்கம்மா, கோவப்படாம போங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஓ, என் மண்டை வலியே வந்துருதே.
ஐயே, நம்மளால எந்த வீட்லயும் போய் விசேஷம் பண்ணுனதே இல்லை. என்னமோ இந்த அம்மா மொத மொத ஒரு விசேஷம் பண்ணிட்டு என்ன சீனை விட்டுக்கிட்டு தெரியுது. காலங்கத்தில் வரவன் எல்லாம் ஏற்கனவே இட்லி தோசைன்னு எல்லாரும் கொடுக்குறோம். இதில் வெண்பொங்கல் அது இதுன்னு கேசரியிலேருந்து வடையிலேருந்து எல்லாம் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது அதை சாப்பிட்டாலே இதை சாப்பிட முடியாது. 1000 செஞ்சால் போதும். இந்த அம்மா என்னமோ 2000 பேர் வருவாங்க 2000 பேர் வருவாங்கன்னு அவ்வளோ பெரிய பங்களா வீடு கட்டினவங்களே சிம்பிளாக வீட்டில் 4-5 பேரை வச்சு விசேஷம் நடத்துகிறாங்க. இந்த அம்மா எழு வளையானாலும் இத்தலூண்டு ஒரு வளையை கட்டிப்புட்டு இது பண்ணுற ஆட்டம். ஐயா ஐயா ஐயா, போய் எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாரு. என்ன பண்ணுறது, காசு வரணுமே, அதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு.
சரி சரி.
அதுக்குள்ள அந்த அம்மா வந்து கத்துறதுக்குள்ள மற்ற வேலையும் பார்த்துருவோம்.
எம்மாடி சுபி, எல்லாரும் வந்துட்டாங்க தானே? உள்ள பாதி பேர் இருக்காங்களா? இல்லம்மா, இன்ன வரைக்கும் யாருமே வரலம்மா. யாரும் வரலையா? மணி 7 தானே ஆகுது, இதுக்கப்புறம் தான் வருவாங்க. வரும்போது சிரிச்ச முகத்தோட எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிடணும், சரியா? ஆ சரிம்மா. மட்டும் இல்லடி, வர்றவங்க சாப்பிட்டுவிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவாங்க, சரியா? இங்கே நோட்டு கொடுக்குறேன், மொய் காசு வாங்கி எழுதிட்டு மொய் பிடிக்கிறதுக்கோசரமே அங்கிட்ட ஒரு அண்டா வச்சிருக்கேன். அண்டாக்குள்ள காசை போட்டு துணியை போட்டு மூடிடு, யாரையும் அண்டை விடாத, சரியா? ஆ சரிம்மா. உங்க அப்பனை உட்காந்து எழுத சொல்லலாம், இந்த ஆள் எங்க போய் தொலைஞ்சதுன்னு வேற தெரியல. அப்பா உள்ளதாம்மா இருக்காரு. சரி சரி, எப்படியும் எல்லாரும் நீ வர ஆரம்பிச்சிருவாங்க. மொய் பணம் வேற கொஞ்சம் அசந்தாலும் யாராவது களவாண்டுக்கிட்டு போயிருவாங்க. நான் அப்பப்ப வந்துக்கிட்டும் போய்கிட்டு தான் இருப்பேன், சரியா? பத்திரமா பாத்துக்க. ஆ ம் சரிம்மா. இந்தா இதான் நோட்டு, இதில் பார்த்து எல்லாம் தெளிவாக எழுதி வைக்கணும், சரியா? நாளை பின்ன அவங்களுக்கு திருப்பி செய்யணும். அதுவும் இல்லாமல் நமக்கு செஞ்சவங்களும் இதில் எழுதுவாங்க, அவங்களாம் எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கணும், சரியா? பார்த்து பத்திரமா எழுதி வை, சரியா? சரிம்மா, எழுதிக்கிறேம்மா. ஆளுங்க பாட்டுக்கு சாப்பிட்டு அப்படியே மொய் வைக்காம கூட போயிருவாங்க. அதனால யார் யார் உள்ள வராங்க, யார் யார் சாப்பிட்றாங்க அப்படின்னு இங்கே ஒரு கண்ணு அங்கே ஒரு கண்ணு, வெளியே போகும்போது ஒரு கண்ணுன்னு பார்த்துக்கணும். ஆ சரிம்மா. மொய் காசை வச்சு தாண்டி கடன் அடைக்கணும். யாரையும் பக்கத்தில் அண்டை விட்டுக்காத, காசை வாங்கி உள்ள போட்டுட்டு எழுதிடணும். ம் சரிம்மா.
சேரெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்காங்க, கொஞ்சம் எடுத்து போட்டு அடுக்காம. இந்த மகாலாம் உள்ள போய் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஐயோ ஒவ்வொன்றையும் நம்மளே தான் பார்த்து பார்த்து பண்ணணும் போல இருக்குது. சேரெல்லாம் எடுத்து போடணும், அடுக்கணும். ஐயோ எல்லாம் எங்க போ, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அத்தை, நாங்கள் சோபா எடுத்தோம், அண்ணன் வீட்டில் டைனிங் டேபிள் எடுத்தாங்க. பரவாயில்லப்பா, நல்லா அழகா இருக்குது. எம்புட்டாச்சு? இந்த சோபா 15,000 ஆகிப்போச்சு, அதுக்கு 10,000 ஆனிச்சு. ஐயோ பிள்ளைங்க அங்கிட்டு இருந்தா அம்புட்டு செலவு பண்ணிக்கிட்டு இங்கே வந்து செஞ்சிருக்கீங்க பாருங்க.
இதுல என்னமா இருக்குது? நம்ம வீட்டுல நம்ம அக்காவுக்கு தானே செஞ்சிருக்கோம்.
ஐயோ இவ்வளோ பிள்ளைங்க வந்து செஞ்சிருக்குதுங்க பாரு, இவெல்லாம் திருப்பி செய்யவும் மாட்டா. கஞ்சக்காரி கஞ்சக்காரி. பாத்தீங்களா தம்பி எம்புட்டு செஞ்சிருக்காங்கன்னு?
அதான் பாருங்க, எதுக்குமா இதெல்லாம்?
அண்ணே இதுவே அவர் ரொம்ப கம்மியான காசுக்கு எடுத்துக்கிட்டோம். மச்சான் வீட்டுக்கு செய்யறது நல்லா பெருசாக செய்யலாம் அப்படி இப்படின்னு பார்த்தா டிசைன் ஒன்றும் நல்லா இல்லை. ஊருப்பட்ட காசு சொல்கிறாங்க, டிசைன் நல்லா இல்லைன்னு தான் இதை எடுத்துகிட்டு வந்தோம்.
சும்மா எதுக்குமா இதெல்லாம்?
ஏமாக்கா உள்ளேயே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்கே வர்றவங்களாம் உட்காரணும், சேர்லாம் எடுத்து போடலாம்ல. கொண்டு வந்து வச்சது அப்படியே இருக்குது. நீ எடுத்து வைக்கிறேன், நீ எடுத்து வைக்கிறேன். நீ சொல்லி சொல்லி தான் செய்யறதா இருக்குது. எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க, பந்தி பரிமாறணும். ஐயோ ஐயோ நாங்களும் இங்கிட்டு இருந்துட்டு நவர முடியாது.
அக்கா அதெல்லாம் நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல ஏகப்பட்ட டென்ஷன். அந்த டென்ஷன் எல்லாம் முதல்ல குப்பை தொட்டியில போடு. விசேஷ வீடுனா அப்படித்தான் இருக்கும், பாத்துக்கலாம். எல்லாம் இப்பயே வராங்க, வீட்டுல எல்லாம் சமையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வருவாங்க. இங்க பாரு என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு. மகா சோபா எடுத்துட்டு வந்திருக்கு, தா தம்பி டைனிங் டேபிள் எடுத்துட்டு வந்திருக்கான். எப்படி இருக்குன்னு பாரு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு. நீ தான் அது இதுன்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பியே. என்ன சோபா ஒன்று மட்டும்தான் இருக்கு, பக்கத்துல இந்த ரெண்டு பக்கம் உட்காருவாங்களே சின்னது, அந்த மாதிரிலாம் இல்ல. இல்லைங்க நீ அந்த கடையில அந்த மாதிரி டிசைன் இல்லை. நாங்களும் அதான் பார்த்து அது ஒன்றும் அமையல. அமையலையா? இதுக்கு எவ்வளோ ஆச்சு? 15,000 ரூபாய் ஆகி போச்சுங்க. நீ இதை பார்த்தாலும் 10,000 கூட எவனும் நம்ப மாட்டான். 15,000 ரூபாயா? ஏண்டி வீட்டில் உக்காந்துக்கிட்டு அதை இதை சொல்றது ஈஸி, போய் வாங்கி பார்த்தா தான் தெரியும். நானே 10 ரூபா 20 ரூபாயில முடியும்னு பார்த்தா நான் வாங்கினதுக்கே 30,000 ரூபாய் ஆகி போச்சு. ஏமா டிசைன் ஒன்றும் நல்லா இல்ல. யாரு அவங்களே அன்பளிப்பா தான் கொண்டு வராங்க. அவங்க செஞ்சதை திருப்பி நீ செய்யணும், மறந்துடாத. அது நல்லா இல்ல இது நல்லா இல்லைன்னு. இந்த டிசைன் உனக்கு பிடிக்காட்டி பரவாயில்ல, அவங்க வீட்டில் விசேஷம் வைப்பாங்க, அப்ப போய் டிசைன் டிசைனா கொண்டு போய் வை. நம்மள அசிங்கப்படுத்துறதுக்கு வெளியே இந்த ஆள் வர வேணாம், இந்த அம்மா ஒரு ஆள் போதும். அவன் கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரத்துல இருந்து கொண்டு வராங்களாமா, அப்பதான் பேசுறா பேச்சு.
என்னம்மா அம்மா அப்பாலாம் இன்ன வரைக்கும் காணோம், பிள்ளைங்களை யாரையும் காணோம்.
ஃபோன் பண்ணேனே, இந்த பிள்ளைங்கெல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க, இந்த கிளம்பிடுவோம் அப்படின்னாங்க.
நம்ம வீட்டு விசேஷம் இப்படி லேட்டு பண்ணலாமா?
இதுவே அவங்க புள்ள வீட்டு விசேஷம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் உட்காந்துக்குவாங்க. நம்ம வீட்டு விசேஷம்னா எகத்தாளம் தான். ஆமாண்டி, அது அவங்க புள்ளனா மாப்பிள்ளை மட்டும் யாரு தவிட்டுக்கா வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களும் பிள்ளைங்க தான், சின்ன பிள்ளைங்க, முன்ன பின்ன தான் இருக்குங்க. குளிச்சு கிளம்பி எல்லாத்தையும் கூட்டிட்டு வர வேணாமா? நீ பறக்கிற பறக்கி நாங்க காக்கா குளியல் மாதிரி ரெண்டு டப்பா ஊத்திக்கிட்டு வந்தோம். அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க ஊத்திக்கிட்டு வருமா? சரி சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, போங்க போய் வரவங்கள போய் பாருங்க, கூப்பிடுங்க. அன்னைக்கு இவன் பேசின பேச்சுக்கு காலத்துக்கு இவன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு தான் ஒதுங்கியிருந்தேன். என்ன பண்ணி தொலைகிறது? ஃபோன் பண்ணி வாக்கா வாக்கான்னு கெஞ்சமா வர வேண்டியதா போச்சு.
வாங்கக்கா வந்து உட்காருங்க.
நான் ஒன்றும் யார் வீட்லயும் உட்காந்து காப்பி தண்ணி சாப்பிட்டு விருந்து சாப்பிட்டு போக வரல. யாரோ வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, அதான் கூப்பிட்ட கடமைக்கு வந்துட்டு போவான்னு வந்தேன்.
அக்கா, அன்னைக்கு ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன், அது மனசுல வச்சுட்டு பேசுற மாதிரி இருக்கு,
அவங்க மனசுல வச்சிருக்கிறது தானே வாய் வழியா வரவும்.
மன்னிச்சிருங்க.
என் மேல இன்னும் உங்களுக்கு கோவம் போலன்னு தெரியுதுக்கா. எதுவும் நான் வேணும்னு பண்ணல.
ஆமா ஆமா, சொந்த பந்தெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் நான் வேணான்ற ஆளாதான் ஆயிருவேன். அதனால யாரும் வேணும்லாம் பண்ண மாட்டாங்க.
அக்கா மன்னிச்சிருக்கா.
நான் ஒன்றும் உங்ககிட்ட இதெல்லாம் கேசத்துக்கு வரல. ஏன் கூப்பிட்ட?
அக்கா நம்ம லைலா கல்யாணம்.
ஐயோ, நம்ம லைலா இல்லப்பா, ஓ லைலா, ஓ புள்ள லைலா அப்படி சொன்னாதான் எனக்கு தெரியும். நான் தான் வெளுத்ததெல்லாம் பாலு, பாக்குறதெல்லாம் பாலுன்னு நினைச்சேன். அது கல்லுன்னு காட்டி புட்டிங்க.
அக்கா அது ஏதோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அப்படி ஆயிப்போச்சு. அதே நினைச்சிட்டு பேசலாமா? விடுக்கா. அக்கா நம்ம லைலா கல்யாணத்தை பத்தி பேசணும்னு கூப்பிட்டேன்.
நான் வந்துட்டேனே, சொல்லு.
அக்கா மறுபடியும் அந்த அசோக் பையன் வந்துக்கிட்டு லைலாவை தான் நான் கட்டினா கட்டுவேன் அப்படின்னு சொல்றான். இந்த லைலாவும் அசோகை தான் கட்டுவேன் அப்படின்றான். எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலக்கா.
பச்சோந்தியாவது மரத்துக்கு மரம் தாருனாதான் நேரம் மாறி போகும். உன் புள்ள நிமிஷத்துக்கு நிமிஷம் நேரம் மாறுவா போல இருக்கே.
என்னக்கா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? இப்ப என்ன, இந்த கல்யாணத்தை நிறுத்தணுமா?
ஐயோ அப்படி இல்லக்கா. இந்த அசோக் பையன் வந்து பாடா படுத்தி எடுக்கிறான். இந்த லைலாவை வெளியே விட்டா பெரும் பிரச்சனையா போயிடும். அதுவும் இல்லாம நேத்து வெளியே அவன் கூட தான் போய் சுத்திட்டு வந்தா. அதான் வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்திடணும்னு இருக்கேன். எப்படியாவது நீ தான்க்கா எனக்கு உதவி பண்ணணும். எப்படியாவது என் புள்ள கல்யாணம் உன் கையில தான்க்கா இருக்கு. நீ தான்க்கா ஏதாவது பார்த்து பண்ணணும்.
ஏன் கையில இருக்கா? நீ சொல்றது ஒண்ணும் எனக்கு விளங்கலையே.
இல்லக்கா கல்யாணத்துக்கு இன்னும் 3 நாள் இருக்குக்கா. அதுக்குள்ள இந்த அசோக்கு பையனும் இந்த லைலாவும் சேர்ந்துட்டு என் மூஞ்சில கரிய பூசினாலும் பூசிடுவாங்க. ஏற்கனவே நான் என்னை எல்லாரும் கேவலப்படுத்துறாங்க. இதுல இதுனா என் மான மரியாதை மொத்தமா போயிடும். அதான் இத்தனை நாள் இருக்கிறதுக்கு முன்னாடியே நாளைக்கே கல்யாணத்தை காதுங்காதும் வச்ச மாதிரி முடிச்சிடலான்னு பாக்குறேன்.
நாளைக்கு கல்யாணம் பண்ணணுமா? ஏடா பைத்தியமாடா உனக்கு பிடிச்சிருக்கு? அந்த பொண்ணு ரெடியானாலும் மாப்பிள்ளை ரெடியா வேணாமா? அவங்க வீட்டுல உள்ளவங்க ரெடியா வேணாமா? என்னடா பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ தாலிக்கே ஆர்டர் கொடுத்த, அதுவே என்ன செஞ்சு முடிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள இது என்ன எடுத்தோடனே செய்யறதாடா? இட்லிய அவிச்சு உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு கல்யாணம்டா சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரம் காலத்து பயிர் அது, காலத்துக்கு வாழ்றது. நம்ம அவசரப்பட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது.
அக்கா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சிருக்கா. இதுக்கு மேலே தாங்கிறதுக்கு இந்த உடம்புல தெம்பு இல்லக்கா. என் புள்ள என் பேச்ச மீறி ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாக்கா. அதுக்குள்ள அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு அனுப்பிடணும்னு நினைக்கிறேன். ஏதாவது பண்ணுக்கா ப்ளீஸ்க்கா. நான் போய் எதுவும் சொல்ல முடியாதுக்கா. நீ சொன்ன அந்த குடும்பத்துல உள்ளவங்க கேட்டுப்பாங்க. அக்கா இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுக்கா. காலத்துக்கும் நன்றி உள்ள செருப்பா நான் இருப்பேன்க்கா.
அப்படி வாடா, அப்படி வா வலிக்கு. என்னமோ அந்த மாப்பிள்ளை குடும்பம் கிடைச்சோனையும் துணி எடுக்க போகும்போது கூட என்ன விரட்டி விட்டுட்டுல போனீங்க. இப்ப பாரு காலில் வந்து விழுந்தியா. இதுக்கு தான் என்னைய பகச்சிக்க கூடாதுன்னு.
எங்களுக்கு உங்களை விட்டா யாருமே இல்லக்கா. அக்கா
உன்னையும் பார்த்தா பாவமா தான் இருக்கு.
அக்கா என்னக்கா இப்படி பேசுற?
சரி சரி, பொம்பளை பிள்ளை பிரச்சனைன்னு வேற சொல்ற. நான் அவங்க கிட்ட பேசுறேன்.
சரிக்கா, நீ பேசுனா கண்டிப்பா அவங்க ஒத்துப்பாங்க. எப்படியாவது நாளைக்கே கல்யாணத்தை முடிக்கணும்க்கா.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
எப்படியும் மனசுல நினைச்சேன்டா நீ என் காலில் வந்து விழுவனு. அதே மாதிரி விழுந்தல்ல. கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி நல்லவ மாதிரி இருக்கா பாத்தியா? ஏய் கேரடி லைலா, டா அழுது கண்ணீர் வச்சு ஒப்பாரி வச்சதெல்லாம் போதும். உன் நீலி கண்ணீரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஆள் கிடையாது. டா உங்க அப்பன் நேர நேரத்துக்கு சோறு கொடுக்க சொன்னாரு. ஆயிரம் தான் நீ எவ்வளவு தப்பு பண்ணாலும் பெத்த புள்ளை ஆகி போச்சே. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் சோறு எடுத்துட்டு வந்தேன். டா தின்னு. அம்மா வெளியே விடுங்கம்மா, எனக்கு உள்ள இருக்க முடியலம்மா. ஆமா ஆமா, உள்ள இருக்க முடியாது உன்னால. அங்க போய் நல்லா சுத்துறதுக்கு வேணா முடியும். ஒழுங்கு மரியாதை இருடி உள்ளேயே. அம்மா ஐயோ, என்னடி என்ன ஓவரா நடிச்சுக்கிட்டு தெரியாத. போனா போகுது, புள்ளைய பிறந்துட்ட, கல்யாணம் ஆகுற வரைக்கும் உசுரோடவாது இருக்கணும்ல. அதான் சோத்த போடுவோன்னு எடுத்துட்டு வந்தேன். இந்தா தின்னு தொலை. இப்ப எப்படி வெளியே போறது? அம்மா சோறு சாப்பிடணும்னு நான் கை கழுவணும். கை கழுவிட்டு தான் நான் சாப்பிடுவேன். ஆடு மாடெல்லாம் என்ன கையை கழுவிட்டா சாப்பிடுது? அப்படியே தானே சாப்பிடுது. என்ன பல்லு கூட விளக்குறது இல்ல. நீ அப்படியெல்லாம் உனக்கு கஷ்டப்பட தேவையில்லை. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ கைய மட்டும் இல்ல, காலு தலைன்னு எல்லாத்தையும் கழுவிக்கிட்டே சாப்பிடலாம். இப்ப இப்படியே சாப்பிடு. அம்மா உனக்கு மனசாட்சின்றதே இல்லையா? உன்ன மாதிரி புள்ளைய என்னைக்கு பெத்தனோ அன்னைக்கே மனசாட்சியெல்லாம் கழட்டி அடகு வச்சுட்டேன்டி. இனிமே ஒண்ணும் இல்ல. டா தின்னு. நீ பண்றதுக்கு பேர் என்ன தெரியுமா? நீ ஊரை சுத்திக்கிட்டு இருக்கியே, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? எனக்கு சோறு வேணும், ஒண்ணு வேணாம், நீ எடுத்துக்கிட்டு போ. வேணும்னா தின்னு, இல்லையா அப்படியே பட்னியா கடை. என்ன பண்றது? ஆமா, ஒத்த புள்ளன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த சோறை கொண்டு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கேன். வேணும்னா தின்னு, இல்லையா பட்னியா கடந்து சாவு. எதுவும் பிரச்சனை கிடையாது. ஒரு நாள் அழுதுட்டு கம்முன்னு போய் சேர்ந்துருவோம் நாங்க பாட்டுக்கு. பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் அனுபவிக்க போறீங்க. ஆமா ஆமா, உன்னைய புள்ளைய பெத்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதுல வேற இன்னொரு தடவை அனுபவிக்கிறதுக்கு இருக்கா? மனசாட்சின்னு ஒண்ணு இல்லல்ல உனக்கெல்லாம். அடச்சி, வேணும்னா தின்னு, திங்காட்டி போய் சாவு. எப்படி போடுற? ஆமா, கிளி புள்ளைக்கு சொல்ற மாதிரி நான் ஏடமா எடுத்துக்கமா வாங்கிக்க அப்படின்னு சொன்னா எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு பெரிய இவ மாதிரி பண்ணா அப்படிதான். வயிறு காஞ்ச தன்னை பால சோறு உள்ள இறங்கும். அது வரைக்கும் அப்படித்தான். கொழுப்பு கொஞ்சமாவது கரையணும்ல. உடம்புல இருக்க கொழுப்பு கரைஞ்சோனே அது இறங்கும். அப்ப சாப்பிட்டுக்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ கழுவ கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த நாள்ல திறக்கணும்ல, அந்த காரணத்துக்காக தான் பேப்பர் போட்டு போட்டு கொண்டு வந்திருக்கேன். இலையில சாப்பிட்டுட்டு பேப்பர்ல துவைச்சுக்கிட்டு வெளியே தூக்கி வீசிரு. நான் கூட்டி அள்ளிக்கிறேன்.
பிஞ்சு இத்தனை வருஷம் சோத்த போட்டு நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அசோக் அசோக்கா அசோக்கு கிசோக்குன்னு உன் வாயிலிருந்து இனி ஏதாவது வரட்டும், அப்புறம் இருக்குது.
என்னையா சொந்தம் பந்தம்னு எல்லாரும் வருவாங்க வைப்பாங்க அப்படி இப்படின்னாங்க. மணி 10 ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் காணோம். அதாயா எனக்கு சங்கடமா இருக்குது. மணி வேற ஆகிக்கிட்டே போகுது, இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் காணோம். எல்லாம் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே. இந்நேரத்துக்கு நம்ம ஊர்ல ஒரு விசேஷம் இருந்தோம்னா ஒரு நாள் என்ன ஒரு வாரமா ஊரு சொந்தம் பந்தம் நம்ம வீடே தான் கடையோ கடன் கிடப்பாங்க. ஆனா இங்க விசேஷத்துக்கு போய் எல்லாத்துக்கு மேல எல்லார் வீட்லயும் பத்திரிக்கை இருக்கோம் அப்படி இப்படின்றாங்க. ஒருத்தரையும் காணாமே. இந்த சேரெல்லாம் கூட வெறிச்சோடி கிடக்குது. என்னையா இது, எல்லாரும் வர இல்லையா? அதாங்க எனக்கும் ஒரே சந்தேகமா இருக்குது. மழை வேற வந்து கூட ஏதோ ஒரு நியாயம்னு சொல்லலாம், ஏதோ மழை வருது அதனால எல்லாம் வராம இருக்காங்கன்னு. ஆனா எங்க என்னமோ வெயில் தான் நல்லா அடிக்குது. அப்படி இருந்து ஒருத்தரையும் காணமேயா. இத்தனை பேர் வருவாங்க அத்தனை பேர் வருவாங்கன்னு அவங்களும் சோறெல்லாம் வேற ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா. சங்கட்டமா இருக்குது போ. இதுல என்னையா பண்றது? அதான் ஏன் எனக்குமே சங்கட்டமா இருக்கு. நம்மளும் வரணும்னா இங்க விசேஷத்துக்கு யாருமே வந்திருக்க மாட்டாங்க போலயே. ஐயோ கஷ்டமா இருக்கியா. ஊருப்பட்ட செலவு பண்ணியிருக்காங்கயா ஒவ்வொன்றுக்கும். இந்த அந்த சேருக்கெல்லாம் வாடகைக்கே ஒரு அமௌண்ட் வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் அவரு. இந்த பந்தலுக்கே மட்டும் 10,000 ரூபாய் ஆயிப்போம்ல. அதுதான் பாரியா, உங்கள்கிட்ட செலவு பண்ணி ஒருத்தரும் வரலையே. ஐயோ, என்ன பண்றாங்கன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. அதான்யா.
நம்மளும் நின்றுட்டே இருக்கோம், யாரையுமே காணோமே.
மாடி நீ எதுக்குமா நின்றுகிட்டே இருக்க? அங்க போய் பந்தியில சாப்பிட வேண்டியதானே, போ.
அம்மா யாராவது வருவாங்க, அதனால நில்லு, இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னாங்க. அதான்.
ஆமா ஆமா, இங்க என்ன 100 பேர் 200 பேர் என்ன புரிஞ்சுக்கிட்டா இருக்காங்க இங்கிட்டு இருந்து நவராம இருக்கிறதுக்கு.
இல்லை அம்மா இங்கிட்டிருந்து அசையக்கூடாது, இங்கேயே நிற்கணும்னாங்க.
அட என்னம்மா நீ, அதுக்குன்னு 10 மணி 10:30 ஆக போகுது, இன்ன வரைக்கும் சாப்பிடாம இங்கேயே நின்றுக்கிட்டு இருப்பியா? அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
இருக்கட்டுங்க மாமா.
நீ என்னத்த சொல்றதுனே ஒன்றும் புரியலையா.
அண்ணி நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன அம்மா? என்னம்மா? என்னங்க நீ இவ்வளோ நேரம் ஆகியும் ஒருத்தரையுமே காணோம். இப்போதானே 10:30 ஆகுது. வருவாங்க வருவாங்க, வராமல் எங்கே போகிறாங்க? இல்லை நீ விசேஷத்துக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்ருக்கோம் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் ஒரு நண்டு சிண்டை கூட காணோம். என்ன நம்ம வீட்டிலேருந்து வரவங்களே இன்னும் ஆளை காணோம். இன்னும் நம்ம வீட்டில் உள்ளவங்களே இன்னும் கிளம்பி வரல. அப்படி இருக்கும்போது மற்றவங்களும் சொல்லி என்ன ஆக போகுது? வருவாங்க வருவாங்க, வராமல் எங்கே போகிறாங்க? இல்லை நீ சங்கட்டமாக இருக்குது. இவ்வளவும் ஆக்கி செஞ்சு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம், ஒருத்தரையும் காணோமே. இங்கெல்லாம் எல்லாரும் வீட்டில் வேலைக்கு போகிறவங்கம்மா. வீட்டிலலாம் நம்ம ஊரில் மாதிரிலாம் இருக்கிறது கிடையாது. ஒரு நாளாக இருந்தாலும் ஏதாவது விசேஷத்துக்கு மட்டும்தான் லீவு போடுவாங்க, இல்லைன்னா மற்றபடியில் எதுக்குமே லீவ் போட மாட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது எல்லாரும் வேலை வெட்டின்னு அங்கே இங்கேன்னு போய் கிளம்பி அனுப்பி விட்டுட்டு தானே வருவாங்க. அதனால் வருவாங்க வருவாங்க, அதான் நேரம் இன்னும் இருக்குல்ல. நம்ம சொல்கிறீங்க.
பார்ப்போம். ஐயோ கடவுளே, என் அண்ணன் பாவம் 50,000க்கு மேலே செலவு பண்ணியிருக்கான் அந்த விசேஷத்துக்கு. இப்போ வரைக்கும் ஒருத்தரும் வரல. பாவம், பொருள் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு மொய்யை வச்சிருந்தா கூட அவனுக்கு ஒரு செலவுக்காக இருக்கும். அதை விட்டுவிட்டு நான் வேற பொருளாக எடுத்துக்கிட்டேன். இதுவே சங்கட்டமாக இருக்குது. ஐயோ ஆண்டவனே. சேலையா நம்மளும் எடுத்தா கூட பரவாயில்ல தானே. ஸ்பெஷல் சேலையெல்லாம் இருக்கட்டும், சேலை எம்பிட்டு? அப்படியா? சரி, கொஞ்சம் சேலை எடுத்து போடுங்க பாப்போம்.
சரிங்கம்மா. எப்பா இந்தாங்கம்மா.
ஐயோ, இந்த பையனுக்கு என்ன மொண்டை முடியெல்லாம் வரைச்சுக்கிட்டு நிக்குது? எப்பா என்னப்பா மண்டை முடியெல்லாம் வரைச்சுக்கிட்டு நிக்குது? என்ன ஆச்சுப்பா, உடம்பு கிடம்பு முடியலையா?
ஐயோ அக்கா, இது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, இது ஸ்டைல்.
ஸ்டைலா? பாத்ரூம் கழுவுற நாறு மாதிரி முடியெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்குது ஒவ்வொன்றும். இதுக்கு பேர் ஸ்டைலா?
அக்கா இதுக்கா தீபாவளி ட்ரெண்டுக்கா.
ரெண்டா? இத முடிய பார்த்தா ஏதோ சடை விழுந்த மாதிரி இருக்கு. இதுக்கு பேர் ட்ரெண்டா? ரொம்ப சந்தோஷம்.
பாருங்கக்கா, இந்த சேலையெல்லாம் வந்துட்டு 500ல இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குக்கா. அந்த சேலையெல்லாம் பாத்தீங்கன்னா 200 300 ரூபாய் சேலைக்கா. பாருங்கக்கா பாருங்கக்கா, விலை பார்த்து போட்டு குறைச்சு தரேங்க.
எந்த சேலையை இருக்கிறது?
அக்கா அது வந்து இந்த கல்யாண ஊர்வலம் இருக்கு இல்லைங்கக்கா, அந்த டிசைன் கொடுத்ததுக்கா. இதுதான் வந்துட்டு நிறைய ஹிந்தி சீரியல்ல எல்லாம் நடிகைங்கெல்லாம் கட்டி இருப்பாங்க. இந்த சாரி சூப்பரா இருக்குங்க கட்டினா.
சூப்பரா இருக்கிறது இருக்கட்டும், ரேட் எம்பிட்டு?
அக்கா ரொம்ப அதிகமெல்லாம் இல்லக்கா, 1000 ரூபாக்கா.
ஆத்தடியாத்தா 1000 ரூபாயா? ஏம்பா சேலையை இறக்கும் போது 200 ரூபாயில இருந்து இருக்குன்னு இப்ப 1000 ரூபான்ற? ஐயோ, இது நமக்கு கட்டுப்படி ஆகாது. நான் ஏதோ 200 300 ரூபாய்க்கு எடுப்போன்னு பார்த்தா நீ வீட்டு வேலை சொல்ற, எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ.
அக்கா நானும் சொன்னேன்லக்கா, ஒவ்வொரு சேலை ஒவ்வொரு ரேட்டுக்கா. நீங்க எடுத்தது ரொம்ப காஸ்ட்லியான சேலைக்கா, அதான்க்கா அப்படி சொன்னேன்.
விலை குறைச்சு போட்டு கொடுத்தீங்கன்னா என் பிள்ளைக்கு ஒரு சேலை எடுக்கணும், என் சம்மந்திக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, 3 சேலை எடுப்பேன். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கிளம்பி போன்னு அனுப்பி விட்டுருவேன்.
சரிங்கக்கா, கோவப்படாதீங்கக்கா, பார்த்து போட்டு தரேங்கக்கா. எடுங்கக்கா எடுங்கக்கா.
இந்த சேலை நம்ம பிள்ளைக்கு கட்டினா அழகா இருக்கும். ஆனா அந்த எருமை மாடு சேலையே கட்ட மாட்டாளே. இங்கே தான் இருக்கும்போது சேலை கட்ட மாட்டான்னு பார்த்தா அங்கேயும் போய் அப்படியே தான் இருக்கா. அவங்க வீட்டில் பொண்ணுக்கு ஃப்ரீடம், நீ எப்படி வேணாலும் இருந்துக்கமான்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, வாங்கினாலும் கட்ட மாட்டா, அது வேற ஒரு பிரச்சனை. வாங்கி வச்சுக்கிட்டா பின்னாடி வேற கத்துவா, நான் உன்னை வாங்க சொன்னா வைக்க சொன்னானு.
பொம்பளை
பிள்ளை ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு நல்லது சேலையை கட்டினா அம்புட்டு நல்லா இருக்கும். எங்க அவ கேட்கற?
வாங்கம்மா வாங்கம்மா, சேலையெல்லாம் சூப்பர் சூப்பரா அட யாருன்னு பார்த்தேன். வா தங்கம், சேலை வந்திருக்கு, வாங்குறது தீபாவளிக்கு.
நாங்கள் இருக்க நிலைமையில நாங்கள் எங்கிட்ட தீபாவளி கொண்டாடுறது?
யாரு அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. நல்ல நாள் பெரிய நாளுக்கு ஒரு நல்ல சேலை எடுத்து கட்டுறது.
ஆமாம், நான் பிள்ளையதே பறி கொடுத்துட்டு இருக்கேன். இதில் சேலை ஒன்று தான் குறைச்சலா?
அட ஆமாம்ல, இந்த வருஷம் நீங்கள் தீபாவளி கொண்டாட மாட்டீங்கல்ல. ஐயோ தெரியாம சொல்லிட்டேன் தங்கம். ஏதோ சேலை எடுப்பீங்கன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
யார் தங்கம், நமக்கு சேலை எடுக்கலினாலும் இந்த வருஷம் பையனுக்கும் மருமவளுக்கும் தலை தீபாவளி, அவங்களுக்கு ஒரு சேலை துணி எடுத்து கொடுப்போம். அவருக்கு என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. இதில் நான் சேலை துணி எடுத்து கொடுத்தா மருமவ கட்டிப்பாளோ என்னவோ.
யாரு சேலை பிடிக்காத புள்ள யாரு இருக்கா? உன் மருமவளாம் கட்டிக்குப்பா, எடுத்து கொடு. 1000 தான் இருந்தாலும் உன் மருமகள் ஆகி போயிடுச்சு. ஒரு உறவு வேணாம் வேணான்னு வெட்டி வெட்டி விட்டோம்னா அது வெட்டிக்கிட்டு தான் போகும். வேணும்னு நினச்சி இணைஞ்சு இணைஞ்சு போனாதான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளை தேடி வரும். இப்படி வேண்டாம் வெறுப்பா இருக்காம அவங்களுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்து ஒரு துணியை எது எடுத்து கொடு. அப்பதான் உன் மேலேயும் பாசம் வச்சு குடும்பம் இணையறதுக்கு ஏதாவது ஒரு வழியா இருக்கும்.